ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தென்காசி மாவட்டம் நொச்சிக்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அன்னைக்கு காலையில் தன்னோட இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்காக அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கிராமத்தை சுற்றி உள்ள பகுதிகளுக்காக போகிறாங்க. அப்படி அவங்க போகும்போது ஒரு குட்டையில் ஒரு பிறந்த சில நாட்களே ஆன ஒரு கை குழந்தை ஒன்று அங்கே இறந்த நிலையில சடலமாக பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க வந்து ஊர் மக்களுக்கும் போலீஸுக்கும் இதை குறித்தான தகவலை சொல்கிறாங்க. போலீஸ் உடனே அங்கே வந்து அந்த குழந்தையோட உடலை கைப்பற்றி அதை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வந்து அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லார்ட்டையும் விசாரிக்கும் போது ஆஹ் எந்த ஒரு பிரயோஜனமான தகவல்களும் கிடைக்கல. இதுக்கு அடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த கிராமத்தை சுற்றி என்னென்ன மக்கள்லாம் குழந்தை உண்டாயிருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை எடுக்காங்க. அப்படி எடுத்து பார்க்கும்போதும் போலீஸுக்கு பெரிய ஒரு பிரயோஜனமான தகவல்கள் எதுவும் கிடைக்கப்படலை. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து போலீஸ் ரொம்ப தீவிரமாக விசாரிச்சுட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் லாக்டவுன் இதெல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து கோல்டு கேஸாக அப்படியே ஃபாலோ ஆயிடுது. இதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கேஸை வந்து போலீஸ் ரீஓப்பன் பண்ணி ரொம்ப சீரியஸான இன்வெஸ்டிகேஷன்ல உள் போறாங்க. அப்படி போகும்போது அந்த கிராமத்துல பக்கத்து கிராமத்துல உள்ள ஒரு பெண்மணி ஒரு தகவல் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவங்களோட கிராமத்துல ஒரு பெண்மணி மா முத்துமாரி அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து அங்க வாழ்ந்து வந்ததாகவும், அவங்க கர்ப்பமாயி குழந்தைய குழந்தை பிறந்த சில நாட்கள்ல அந்த கிராமத்தை காலி செஞ்சு அவங்க போனதாகவும் ஒரு தகவல் கிடைக்குது போலீஸுக்கு. அந்த பெண் வந்து கணவரால் கைவிடப்பட்ட பெண், அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் ஊர் மக்கள்கிட்ட இருந்து தெரிய வருது. இந்த பெண் எங்க போனாங்க அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது அவங்களோட சொந்த ஊர் வந்து நொச்சிக்குப்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. நொச்சிக்குப்பத்துல போய் விசாரிக்கும் போது அந்த பெண் வந்து ஒரு கை குழந்தையோட இந்த ஊருக்கு வந்ததாகவும், வந்து ஒரு இரண்டு மூணு நாட்கள்லயே அந்த பெண் திரும்ப இந்த ஊரை காலி செஞ்சு போனதாகவும் தகவல்கள் போலீஸாருக்கு கிடைக்கப்படுது. போலீஸ் திரும்ப இந்த பெண்ணை தீவிரமா தேடும்போது இவங்க வந்து மதுரைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல வாழ்ந்து வர்றதாக ஒரு தகவல் வந்து கிடைக்குது. உடனே போலீசார் விரைந்து அங்க போய் இந்த பெண்மணியை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்து விசாரிக்கும் போது இந்த பெண்மணி கொடுக்குற ஒவ்வொரு தகவலுமே போலீஸாரை வந்து அதிர்ச்சியை தான் அடைய வைக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த குழந்தை வந்து இவங்களோட குழந்தை தான், இவங்களும் சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நபருக்கும் இடையிலான தொடர்புல பிறந்த குழந்தை அப்படிங்கிறத இவங்க வந்து ஒப்புக்கொள்றாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த பக்கத்து கிராமத்துல இருக்கும்போதும் இதே மாதிரி இரண்டாவது முறை இவங்க வந்து கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. அந்த குழந்தையையும் அதே மாதிரி பெத்தெடுக்கிறாங்க. பெத்தெடுத்துட்டு தன்னோட சொந்த ஊரான அந்த கிராமத்துக்கு போய் அந்த ஊர்ல அவங்களோட வீட்டோட பின்புறத்துல ஒரு குழியை தோண்டி அந்த குழந்தைய உயிரோட அந்த குழிக்குள்ள வச்சு மண்ணை போட்டு மூடினதாகவும் இவங்க வந்து ஒரு தகவல் சொல்றாங்க. இவங்க கொடுத்த தகவலின் பேர்ல போலீசார் வந்து அந்த கிராமத்து வீட்டோட பின்புறத்துல போய் தோண்டி பார்க்கும்போது அந்த குழந்தையோட எச்சங்கள் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்படுது. அதையும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக போலீசார் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆஹ் இவங்க கல்யாணம் முடிஞ்சு குழந்தையெல்லாம் பெற்று ஆஹ் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் போதே இவங்களுக்கும் இவங்க கணவரான மாடசாமிக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிடறாங்க. மாடசாமியை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட நடவடிக்கைகள் எதுவும் சரியில்லாத காரணத்தினாலதான் இவங்களை வந்து அவரு பிரிஞ்சதாகவும், அதுக்கப்புறமும் இவங்க வந்து அது எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படியே வாழ்ந்து வந்ததாகவும், அவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து அவர் வேற ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இவங்களோட நடத்தையில வந்து போக்கு சரியில்லாதனாலதான் அவர் பிரிஞ்சு போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சசிகுமார் என்ற நபரோட வந்து இவங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் நாளடைவுல தொடர்பா மாறி இந்த இரண்டு குழந்தைகளையும் வந்து அவங்க பெத்தெடுத்திருக்காங்க. பெத்தெடுத்திருக்காங்கன்னு சொல்றத விட ரெண்டு குழந்தைகளை கொன்னு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த நொச்சிக்குளம் கிராமத்துல வந்து இந்த குழந்தைகளோட அழுகுரல் வந்து எல்லா பக்கமும் கேட்டுட்டு தான் இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரியான எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் ஈடுபடாதீங்க. உங்களால முடியாட்டா அந்த குழந்தைகளை வந்து ஆசிரமத்துல கொண்டு விட்டு அது உயிரோடையாவது இருந்துட்டு போற மாதிரி விட்டுருங்க. தேவையில்லாம அந்த வாழ்க்கைய அந்த உயிரை எடுத்து இப்படிப்பட்ட காரியத்துல ஈடுபடாதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.